கட்டையால் செய்தேவரும் கல்லினால் செய்தேவரும் மட்டையால் செய்தேவரும் மஞ்சளால் செய்தேவரும் சட்டையால் செய்தேவரும் சாணியால் செய்தேவரும் வெட்ட வெளிய தன்றி மற்று வேறு தெய்வம் இல்லையே, வேறு தெய்வம் இல்லையே.
எப்போ நம்ம உயிருக்கு அடிப்படையான பொருள் எல்லாமே ஒரு பதற்றத்துக்கு வந்துருச்சோ அப்போது வாழ்க்கை நல்லபடியாக நடத்துக்கணுன்றது வெறும் ஒரு கனவாகவே இருக்கும். என்னதுக்கான அடிப்படையை சரிப்படுத்திக்காமே என்ன பண்ணாலும் சும்மா முயற்சியிலே வாழ்க்கை போயிடுச்சு. முயற்சின்றது சரியான நோக்கத்தில் ஒரு அறிவான முயற்சியாக இருக்கணும். அறிவில்லாமல் முயற்சி பண்ணால் சும்மா தோல்வி போவோம், அவ்வளோதான் வாழ்க்கையில். வேற ஒன்றும் பெரிய சாதனை இல்லை. சும்மா அமைதியாக ஒரு இடத்துல உட்கார முடியல அப்படின்னா நம்ம அடிப்படை புரிஞ்சுக்காம செஞ்சு வாழ்க்கை நடத்திருக்கிறோம் தானே அர்த்தம். அப்படி தானே அர்த்தம். வேற என்ன பெரிய ஞானம் ஒன்றும் இடையில, சும்மா அமைதியாக சந்தோஷமாக ஆனந்தமாக உட்காரதே முடியல, ஆரோக்கியமாக இருக்க முடியல அப்படின்னு அடிப்படையே புரியாமல் தானே வாழ்க்கை நடத்திருக்கிறோம். இதுக்கு நாம் 100 சாக்கு கொடுக்கலாம், இதனால ஆயிடுச்சு அதனால ஆயிடுச்சு அப்படி இல்லை. நமக்கு அடிப்படை புரியல, அவ்வளோதான். உயிர் என்ன எப்படி நடக்குது, நம்ம உயிர் நல்லா வச்சுக்கணுன்னா எந்த அடிப்படையில் இருக்குது இந்த நன்மை நமக்கு அன்றது நமக்கு புரியல. இதுக்கு அடிப்படை என்னென்னா நம்ம ஆகாயம், நம்ம உடல் சுற்றி இருக்கிற ஆகாசம் நாம் ஒரு நல்ல நிலையில் வச்சா நம்ம உடல் சம்மந்தப்பட்ட அடுத்த 4 தத்துவங்கள் தானாகவே ஒரு நல்ல நிலையில் இருக்கும். அதை பற்றியும் நம்ம கவனம் வச்சுக்கணும். என்ன சாப்பிட்றோம், என்ன குடிச்சுக்கிறோம், எப்படி நம்ம காற்று எப்படி இருக்குது, நெருப்பெல்லாம் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியல இப்போதைக்கு இருக்கட்டும், ஆனால் அதுலேயும் ஒரு சாதனை இருக்குது. இந்த 5 தத்துவங்களுக்கு, இந்த 5 பஞ்சபூதங்களுக்கு தனித்தனியான ஒரு சாதனை யோக கலாச்சாரத்தில், யோக விஞ்ஞானத்தில் இருக்குது. ஆனால் இப்போது இந்த ஆகாசம் அண்ணா, இந்த ஆகாசம்ன்றது நாம் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறோம். இது ஒரு மகத்தான ஒரு வாய்ப்பு நமக்கு. ஓ, தமிழ்நாட்டில் வேறு ஏதோ நடக்குதான். என்ன நடக்குதுன்னா, ஒன்று, இந்த ஈக்குவேட்டர்லேருந்து இந்த நம்ம பூமின்றது ஒரு உருண்டையாக இருக்குது, நடுவில் இருக்கிற ரேகைக்கு நாம் ஈக்குவேட்டர்னு சொல்கிறோம். அதுக்கு மேலே நாம் இப்படியே போனால் இங்கேருந்து இங்கே வந்தால் 90 இருக்குது, இப்படி போனால் இன்னொரு 90, இப்படியே போனால் டோட்டலாக 360 டிகிரி இருக்குது. இப்போது இங்கேருந்து ஆரம்பித்தா நாம் தமிழ்நாடுன்றது இப்போது நாம் உட்கார்ந்துருக்கிற இடம், இந்த தியானலிங்கம் உருவாக்குனது கரெக்டாக 11 டிகிரியில் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எதுக்கு முக்கியமானதுன்னா, இந்த பூமி சுற்றுறப்போ இப்படி சுற்றலை, இது கொஞ்சம் சாயோட சுற்றுது. இப்படி இப்படி சுற்றுறதுனால நாம் எதே ஒன்று இப்படி சுற்றி வச்சா இங்கே ஒரு சக்தி இப்படி நேராக இப்படி போகிற ஒரு சக்தி ஏற்படுது. இதுக்கு நாம் Centifugal force ன்னு சொல்லுவோம் ஃபிசிக்ஸில். இந்த எதனால் இப்படி சுற்றி வச்சா இப்படி ஒரு சக்தி ஓடுது. இந்த 11 டிகிரி இடத்துல இப்படி சுற்றினா இந்த சக்தி மேல் நோக்கி ஓடுது. மேலே போக போக அது கொஞ்சம் இப்படி சாஞ்சி ஓடுது. 11 டிகிரியில் இது கரெக்டாக மேல் நோக்கி ஓடுது. ஆன்மீகத்து நோக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, உள்ளோ உணரணும்னு இருக்கிறவங்களுக்கு, இந்த உள்ளோ உபயோகப்படுத்தி பிரபஞ்சமே உணரணுன்ற ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு இந்த 11 டிகிரி லாட்டிடியூடுன்றது ரொம்ப முக்கியமானது. இந்த ஈக்குவேட்டர்லேருந்து 33 வரைக்கும் இது ரொம்ப நல்லா இருக்குது. இது வச்சு தான் நாம் இந்த நாட்டுக்கு இது ஒரு புண்ணிய பூமி பேர் கொடுத்தாங்க. என்னத்துக்குன்னா அங்கே எல்லாம் பெரிய வசதியெல்லாம் இருக்குது. ஆனால் உள்நோக்கி பார்க்கணும், உள்ளத்தில் வளரணுன்னா சக்தி தானாகவே மேல் நோக்கி ஓடி இருக்குது. இங்கே உட்காந்தாலே கொஞ்சம் நடக்கும். இப்படின்னு எல்லாருக்கும் எங்கே ஞானோதயம் ஆயிடுச்சுன்னு இல்லை. இயற்கையில் ஒரு உதவி இருக்குது நமக்கு, உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ இந்த தியானலிங்கம் வர்றது கரெக்டாக 11 டிகிரியில் இருக்குது. ரொம்ப வருடத்துக்கு முன்னாடியே, ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த சிதம்பரம் கோயிலைன்னு உருவாக்குனாங்க. அவர் 11 டிகிரியில் போட்டாங்க.
कृपासमुद्रं सुमुखं त्रिनेत्रं जटाधरं पार्वती वामभागं सदाशिवं रुद्रमनन्तरूपं चिदम्बरेशं हृदि भावयामि। वाचामतीतं फणिभूषणाङ्गं गणेशतातं धनस्य मित्रं कन्दर्पनाशं कमलोत्पकाशं चिदम्बरेशं हृदि भावयामि। रमेशवन्द्यं रजदात्रिनाथं श्रीवामदेवं भवदुःखनाशं रक्षाकरं राक्षसपीडितानां चिदम्बरेशं हृदि भावयामि। देवादिदेवं जगदेकनाथं देवेशवन्द्यं शशिकाण्डचूटं गौरीसमेतं कृतविघ्नदक्षं चिदम्बरेशं हृदि भावयामि।
ஆனால் அவருக்கு இன்னொரு அட்வான்டேஜ் இருந்தது. அப்போ என்னென்னா, இந்த பூமத்திய ரேகையில் ரெண்டு விதமான தன்மை இருக்குது. ஒன்று பூமத்திய ரேகை இங்கே இருக்குது, இதில் மேக்னெட்டிக் ஈக்குவேட்டர்னு இருக்குது. இந்த நார்த் போல் சவுத் போல் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது ரெண்டு விதமான மேக்னெட் மாதிரி செயல்படுது. இந்த மேக்னெட்டிக் ஈக்குவேட்டர்ன்றது பூமத்திய ரேகை எங்கே இருக்குதோ அங்கே இல்லைன்னு கொஞ்சம் மேலே இருக்குது. அந்த காலத்தில் அவர் அந்த கோயில் கட்டினப்போ இந்த 11 டிகிரி லேட்டிடியூடு இந்த மேக்னெட்டிக் ஈக்குவேட்டர் ரெண்டு கிராஸ் ஆகிற மாதிரி இடத்துல போட்டாங்க. மேக்னெட்டிக் ஈக்குவேட்டர்னு என்னென்னா, இந்த பூமியில் கீழே ஒன்று இழுக்குது, தென் நோக்கி ஒன்று இழுக்குது, வடக்கு நோக்கி இன்னொரு சக்தி இழுக்குது.
இந்த ஜீரோ மேக்னெட்டிக் ஈக்குவேட்டர் அண்ணா அங்கே இந்த ரெண்டு பக்கம் நம்ம இழுத்தலை. இப்போ நாம் மேல் நோக்கி கொண்டு போகிற ஒரு வாய்ப்பு ரொம்ப ஒரு உயர்ந்த நிலையில் இருக்குது. அப்படின்னா இந்த ஜீவம் தானாகவே, இந்த ஜீவத்துக்குள்ளே இருக்கிற சக்தி தானாகவே ஒரு எந்த முயற்சி இல்லாமையே ஒரு சமநிலையில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னத்துக்குன்னா இந்த மேக்னெட்டிக் புல், இந்த சவுத் போல் நார்த் போலுடைய இது இங்கே ஜீரோவாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. இதனால பார்த்து இங்கே போட்டாங்க. இன்னொன்று, இந்த 0 டிகிரியாக இருக்கிறதுனால மேக்னெட்டிக் ஈக்குவேட்டரு இது தானாகவே நம்ம இந்த ஆகாசம் என்ற தன்மை தொடர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறதுனால அங்கே இந்த ஆகாசத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு கோயில் உருவாக்குனாங்க. இது எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி பண்ணாங்கன்னு யாருக்கு அந்த அளவுக்கு தெரியல. சாமானியமாக சொல்கிறாங்க 8000 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணாங்கன்னு ஏதோ பேசுகிறாங்க.
திருச்சிற்றம்பலம் என்ற சொல்லோடுதான் சைவர்கள் தங்களுடைய உரையாடலையே தொடங்குவார்கள். திருமுறை ஓதத் தொடங்கினால் திருச்சிற்றம்பலம் என்று தொடங்குவார்கள். இதுக்கு என்ன காரணம்? திருச்சிற்றம்பலம் என்பதே சிதம்பரத்தை குறிக்கும். பஞ்சபூத தலங்களில் ஆகாயத்தலமாக அறியப்படுவது சிதம்பரம். இந்த பிரபஞ்சத்தினுடைய உருவாக்கமே ஆகாயத்திலிருந்து தொடங்கியது என்பதனால் திருச்சிற்றம்பலம் என்று எதையும் தொடங்குவதை ஒரு மரபாக சைவ மரபில் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, திருமுறைகள் அத்தனையையும் பாதுகாத்து வைத்திருந்த ஸ்தலமும் சிதம்பரமாகிய திருச்சிற்றம்பலம். இதை ஆகாயத்தலம் என்று சொல்லுவதற்கென்று பல அருமையான காரணங்கள் மரபு ரீதியாக, தத்துவ ரீதியாக, சிதம்பரம் திருக்கோயில் அமைப்பு ரீதியாக அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம்.
திருநாவுக்கரசு பெருமானார் இன்னம்பர் எனும் திருத்தலத்தில் பாடும்பொழுது நட்டம் பயின்றாடும் நம்பர் போலும் ஞாலம் எரிநீர் வெளிகால் ஆனார் போலும் எட்டு திசைகளும் தாமே போலும் இன்னம்பர் தான் தோன்றி ஈசனாரே என்று சொல்லி பஞ்சபூதங்களும் எட்டு திசைகளுமே இறைவனுடைய திருவடிவம், சிவபெருமானுடைய வடிவம் என்று மிக அற்புதமாக சொல்லியிருக்கிறார். அந்த பஞ்சபூதங்களில் ஆகாசத்தலமாக விளங்குவது இந்த தில்லையம்பதி. சிதம்பரம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த பதி ஆகாச மூர்த்தியாக இருக்கின்ற சிவபெருமான் உரைகின்ற பதி. திருநாவுக்கரசு பெருமானார் திருக்கருகாவூர் என்னும் திருத்தலத்தில் பதிகம் பாடும் பொழுது ஈசனை ஆகாசமூர்த்தி என்றே குறிப்பிடுகின்றார். அந்த ஆகாசமூர்த்தியாக இருக்கின்ற அம்பலவாணன் நடமிடுகின்ற திருத்தலம் இதுவாகும்.
நம்முடைய நாட்டில் எல்லாருமே ஒரு பழமொழி சொல்லுவார்கள், அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் என்று சொல்லுவார்கள். இந்த பிண்டம் என்கிற இந்த உடம்புக்குள்ளே ஒரு ஆகாயம் இருக்கிறது, ஒரு வெற்றிடம் இருக்கிறது. அண்டத்தில் ஒரு வெற்றிடம் இருக்கிறது. இந்த பிண்டத்தில் இருக்கிற வெற்றிடத்தை அண்டத்தில் இருக்கிற வெற்றிடத்தோடு சேர்ப்பதற்கு உதவுகிற அருளுகிற தலம் சிதம்பரம். அதனால்தான் சிதம்பரத்தை சொல்லுகிற போது மூன்று வகையாக சொல்லுவார்கள். அண்ட சிதம்பரம், பிண்ட சிதம்பரம், காரண சிதம்பரம் என்று சொல்லுவார்கள். அண்டம் என்பது பிரபஞ்சத்தில் வெளியே இருக்கக்கூடிய அந்த சிதம்பரம் என்கிற திருத்தலத்தை குறிக்கும். பிண்ட சிதம்பரம் என்பது மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆக்ஞா என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிற வெற்றிடத்தை குறிக்கும். காரண சிதம்பரம் என்பது ஓங்காரம், பிரணவத்தை குறிக்கும். இந்த மூன்றும் ஒன்று சேருகிற போது ஒரு சராசரி மனிதன் அந்த எல்லையில்லாத வெட்ட வெளியோடு தன்னை ஒருமைப்படுத்துகிறான் என்பது இதனுடைய தாத்பரியம்.
சபாநாயகர் கோயில் என்று அழைக்கப்படுகின்ற இந்த தில்லை பெருங்கோயிலுக்கு 4 எழில்மிகுந்த கோபுரங்கள் அணி செய்து நிற்கின்றன. மேலை கோபுரத்தை குலோத்துங்க சோழன் எடுத்தான். கிழக்கு கோபுரத்தை கோப்பெருஞ்சிங்கனும், வடக்கு கோபுரத்தை கிருஷ்ணதேவராயரும், தெற்கு கோபுரத்தை பாண்டிய மன்னன் சுந்தரபாண்டியனும் எடுப்பித்தனர். இந்த கோபுரங்களில் நடராஜ தத்துவமான ஆகாச தத்துவத்தினுடைய அடிப்படையாக விளங்கும் ஆடற்கலையை விளக்குவதாகவே இந்த 4 கோபுரங்களும் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக கிழக்கு கோபுரத்திலும் மேற்கு கோபுரத்திலும் ஆடற்கலையினுடைய 108 கரண முத்திரைகளை ஆடற் பெண்கள் ஆடுவதாக காட்டப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு ஆடற்காட்சிக்கும் மேலாக பரதநாட்டியத்தினுடைய அந்த ஆடற்கலையினுடைய ஸ்லோகங்கள் கல்வெட்டுகளாக எழுதப்பட்டிருக்கின்றன. 4 கோபுரங்களையும் செய்வித்த சிற்பிகளுடைய உருவச்சிலைகளும் அங்கே உள்ளன. அவர்கள் கையில் அந்த அளவுகோல் வைத்திருக்கின்ற காட்சியும் அவற்றில் இருக்கின்றன. இந்த கோபுரங்களில் பெரும்பாலும் அந்த எடுப்பித்த மன்னருடைய உருவச்சிலைகளும் தெய்வ திருமேனிகளும் காணப்படுகின்றன. இது குறிப்பாக ஆடற்கலையினுடைய நடராஜ பெருமானுடைய ஒரு முக்கிய ஆடலான ஊர்துவ தாண்டவ சிற்பங்கள் இந்த 4 கோபுரங்களிலும் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த 4 கோபுரங்கள் கடந்து உள்ளே சென்றோமானால் மிகப்பெரிய சிவகங்கை என்ற தீர்த்த குளம் இருக்கின்றது. சிவனாரை நினைத்து இங்கு பெய்கின்ற மழைநீர் சேகரமாகின்ற ஒரு அற்புதமான குளமாகும். அங்கே ஆயிரங்கால் மண்டபம் என்றதொரு மண்டபமும் நூற்றுக்கால் மண்டபம் என்ற ஒரு மண்டபமும் இருக்கின்றன. இவைகளெல்லாம் தில்லை நடராஜ பெருமான் திருவிழா காலங்களில் எழுந்தருளுகின்ற திருமண்டபங்களாகும். உள்ளே சென்றோமானால் 3 பெரும் சபைகள் உள்ளன. மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு சபை இருக்கின்றது. அதற்கு பேரம்பலம் என்று பெயர். நடராஜ பெருமான் கூத்தாடுகின்ற அந்த அம்பலத்திற்கு சிற்றம்பலம் என்று பெயர். அதை பொன்னம்பலம் என்றும் குறிப்பிடுவார்கள். அதற்கு நேர் எதிர்புறம் திரு எதிரம்பலம் என்ற ஒரு அம்பலம் இருக்கின்றது. நடராஜ பெருமான் ஆடுகின்ற அம்பலத்திற்கு பொது என்ற ஒரு பெயர் உண்டு. பொது என்றால் மன்று என்ற பெயராகும். கேரள நாட்டு திருக்கோயில்களில் எவ்வாறு கூத்தம்பல மேடைகள் இருக்கின்றனவோ அதே போல கேரள கலைப்பாணியில் அமைந்ததுதான் தில்லை நடராஜர் கோயிலுடைய சிற்றம்பலம் ஆகும். சிற்றம்பலம் 2 பகுதிகளாக இருக்கின்றன. ஒரு பகுதியில் நடராஜ பெருமானும் அந்த சிதம்பர ரகசியம் காட்டப்படுகின்ற அறையும் இருக்கின்றன. முன் மண்டபம் வழிபடுவோர் நின்று வணங்குகின்ற மண்டபமாகும். இந்த எழிலார்ந்த இந்த கோயிலுடைய தில்லை அம்பலத்தினுடைய காட்சியை, நடராஜ பெருமான் ஆடுகின்ற அந்த அற்புத கூத்தின் காட்சியை மாமன்னன் ராஜராஜன் தஞ்சை பெருங்கோயிலில் ஒரு அழகான வண்ண ஓவியமாக 1000 ஆண்டுகளுக்கு முன் தீட்டியிருக்கின்றான். அந்த ஓவியத்தில் இன்று எவ்வாறு அந்த ஆகாச தத்துவமாக விளங்குகின்ற பொன்னம்பலம் இருக்கின்றதோ அது அதே காட்சி அப்படியே தஞ்சை ஓவியத்தில் திகழ்வதை நாம் காண முடிகின்றது.
நீங்கள் சிதம்பரம் கோயிலினுடைய வடிவமைப்பை எடுத்துக்கொண்டாலே வடக்கே தலை வைத்து தெற்கே கால் வைத்து படுத்திருக்கிற ஒரு யோகியினுடைய திருமேனியினுடைய வடிவம்தான் சிதம்பரம் என்று சொல்லுவார். அந்த வடிவ அமைப்பே அப்படித்தான் இருக்கிறது. நீங்கள் சிதம்பரத்தினுடைய பொன்னம்பலத்தை நோக்கி போகிற போது 5 மண்டபங்கள் இருக்கும். இந்த 5 மண்டபங்களையும் 5 கோஷங்கள் என்று சொல்வது நம்முடைய மரபு. ராஜசபை, தேவசபை, நிருத்திய சபை, கனக சபை, சிற்சபை என்கிற இந்த ஐந்துமே அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்று சொல்லுகிற ஒரு மரபு உண்டு.